ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வானவில் Eucalyptus. எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சங்கன்றுகளைப் போலவும். சங்கீதம் 144வது அதிகாரம் 12வது வசனம். பாப்புவா நியூகினியா, இந்தோனேசியாவின் செராம் போன்ற இடங்களில் Eucalyptus டெக்லுப்டா என்னும் ஒரு வகை மரம் வளர்கிறது. அதை வானவில் Eucalyptus என்றும் அழைக்கின்றனர். இவைகள் 6 அடி அகலமும் 200 அடி உயரமும் வளரக்கூடிய மிக பெரிய மரங்கள் ஆகும். சில நாடுகள் மரக்கூழ் தயாரிக்கவும் அதிலிருந்து வெள்ளை காகிதம் தயாரிக்கவும் இந்த மரத்தை ஏராளமாக வளர்க்கின்றனர். இந்த மரங்கள் வருடத்திற்கு ஒரு முறை இதன் பட்டைகளை உதிர்த்துவிடும். அப்பொழுது அதன் மரத்தடிகள், தண்டுகள் அனைத்தும் சிகப்பு, ஊதா, அடர்ந்த பச்சை, பிரவுன் போன்ற நிறங்களில் காட்சியளிக்கும். அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். எனவேதான் இவ்வகை மரங்களை வானவில் மரங்கள் என்று அழைக்கின்றனர். தேவனுடைய படைப்புகள் அதிசயமானவைகள். எல்லா மரங்களும் ஒரே காலத்தில் இவ்விதம் பட்டைகளை உதிர்க்காது. எனவே எப்பொழுதும் ஏதாவது சில மரங்கள் பல வர்ணங்களில் காட்சியளித்து கொண்டுதான் இருக்கும். உயரமாக வளருதல். நம் பகுதிகளில் வெகு அரிதாகவே 40 அடிக்கும் உயரமான மரங்களை காண முடியும். பனை, தென்னை மரங்கள் தான் வளர்த்தியானவை ஆகும். மலைப்பகுதிகளுக்கு சென்றால் உயரமான மரங்களை காணலாம். ஆனால் 200 அடி உயரமான மரங்களை நாம் இதுவரை பார்த்தது இல்லை. நீதிமானின் வளர்ச்சியையும் செழிப்பையும் வேதாகமம் மரங்களின் வளர்ச்சிக்கு ஒப்பிடுகின்றது. நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான். சங்கீதம் 92வது அதிகாரம் 12வது வசனம். இந்த உலக வாழ்க்கையில் ஒரு நீதிமானின் வளர்ச்சி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் சமுதாயத்தில் உயர்ந்த உன்னத ஸ்தானத்திலும் இருக்கும். 2. பட்டைகளை உதிர்த்தல். வானவில் Eucalyptus மரங்கள் அதனதன் காலங்களில் தனது பழைய காய்ந்து போன பட்டைகளை உதிர்த்தால் மட்டுமே அதன் பல வண்ணங்களை உலகிற்கு காட்ட முடியும். காய்ந்த பட்டைகள் தொடர்ந்து ஒட்டி கொண்டிருந்தால் பார்வைக்கு அழகாக தோன்றாது. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். சங்கீதம் 119வது அதிகாரம் 25வது வசனம். நாம் உலகத்தோடும் மண்ணோடும் ஒட்டி கொண்டிருந்தால் வேத வசனங்களின்படி அதிலிருந்து உரித்தெடுக்கப்பட்டு உயிர்ப்பிக்கப்பட இதுவே தருணம். அப்பொழுது தேவனுடைய பார்வையில் அழகாக தோற்றமளிக்கலாம். 3. உபயோகமான மரம். இந்த மரங்கள் காகிதம் தயாரிப்பில் மிகவும் பிரயோஜனமாய் இருக்கிறது. உலகத்தில் மிக அதிகமாக தேவைப்படும் பொருட்களில் ஒன்று காகிதம். அதன் உபயோகத்தை நீங்களே பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். நாமும் இது போன்ற இந்த உலகத்திற்கு உபயோகமானவர்களாக இருக்க வேண்டும். தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் பாத்திரமாய் இருப்பான். 2 தீமோத்தேயு 2 அதிகாரம் 21வது வசனம். சபைக்கும் உலகத்திற்கும் வீட்டிற்கும் உபயோகமாய் இருங்கள். இன்றைய வாக்குத்தத்தம், கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். சங்கீதம் 92வது அதிகாரம் 13வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.